அதிகாரியாக வந்து அர்ச்சுனா அந்த பிரச்சனையில் வெளியால் உணர்ந்தவர். பின்ன அதுகளை ஒட்டி நாங்கள் அந்த பிரச்சனை இங்கே கலந்துரையாடிங்க இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழுன்றதை இந்த மக்கள்கிட்ட இருந்து கொண்டு உருவாக்கப்பட்டு தீர்க்கத்துக்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டு வரோம்.
சார், அர்ஜுனா டாக்டர் திருப்பி இங்கே வைத்தியசாலைக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அது வந்து அங்கே இது என்னுடைய அமைச்சர்களை உட்பட்ட விடயமே இல்லை. இப்போ என்னுடைய அமைச்சர்னா நான் இதில் வச்சு முடிவு சொல்லலாம். நான் அங்கே துறை சார்ந்த அமைச்சரோட கதைச்சு தான் அந்த முடிவுக்கு நாங்கள் வரலாம்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய இன்னொரு அம்மா அக்கான்னு சொல்லலாம். இவங்க தான் என் பக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட கே நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். Ravichandran Sutharsiny.
நீங்கள் இந்த இடமா சாவகச்சேரியா?
இல்லை, பல நான் இங்கே தான் வைத்தியசாலைக்கு வரேன். நான் பல இருக்கிறது போல்.
ஓ, இப்போ வைத்தியசாலையில் போகிற இந்த பிர பிரச்சனை, இந்த இஷ்யூவை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து? இப்போ அமைச்சரும் வந்துட்டு போயிருக்கிறார்.
இல்லை, இந்த பிரச்சனை ஆரம்பத்தில் இங்கே இருந்திருந்தாலும் அந்த ராமநாதன் அர்ச்சுனான்ற ஒரு வைத்தியரால் தான் இந்த பிரச்சனை வந்து வெளிக்கொணரப்பட்டது.
ம் ம்
வெளிக்கொணர்ந்த வழியாக தான் மக்களுக்கு இது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்குது.
ம்
இதிலிருந்து இனி வ இனி அடுத்த தலைமுறைகள செயல்பாடுகள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கும். அதுக்காக நாங்கள் அர்ச்சுனா வைத்தியருக்கு மக்கள் சார்பாக நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே அக்கா, இப்போ அர்ஜுனா வந்து திரும்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா, இல்லை யார் வந்தாலும் ஓகேவா?
இல்லை, நாங்கள் அர்ச்சுனா வைத்தியர் வரணும்னு தான் ஆசைப்படுறோம்.
அவர் வந்தால் தான். அப்போ இதுக்கு என்ன முடிவு கிடைக்கும்னு எதிர்பார்ங்க? இதில் அரசியல்வாதிகளோட தலையீடும் கொஞ்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
எனக்கு அதை பற்றி தெரியலை. அவர் சட்ட பிரச்சனைகள் இருக்கிறதால அதுகளிலிருந்து விலகித்தான் அவர் இந்த இடத்துக்கு வருவார்ன்னு நான் தனிப்பட்ட ரீதியாக நம்புகிறேன்.
விலகி இரு. ஓகே அக்கா, நன்றி.
நன்றி.
ஓகே.